நம்ம செய்யறோம். தல்பியா ஓதிக்கிட்டே போகிறோம். இங்கேருந்து காபத்துல்லாவை பார்க்குற வரைக்கும் தல்பியா ஓதிக்கிட்டே போகணும். இங்கே ரூம்லேருந்து இன்ஷா அல்லாஹ் தல்பியா ஓதிக்கிட்டே நம்ம போகிறோம். அந்த ஹரம்குள்ளே அந்த உள்ள பள்ளிக்குள்ளே நுழையும் போது நம்ம துவா ஓதிக்கிட்டே ஹரம் இந்த தல்பியா ஓதிக்கிட்டே போகிறோம். போயிட்டு தலையை அப்படியே கீழே தாழ்த்திக்கிட்டே போகணும். தலையை கீழே தாழ்த்திக்கிட்டே போகணும். நம்முடைய முதல் பார்வை காபத்துல்லாவை பார்த்துருக்கணும். முதல் பார்வை காபத்துல்லாவை பார்க்கணும். தலையை கீழே போட்டுட்டே போகணும். நாம் தலையை நிமிர்த்தணும் போது இன்னைக்கு தலையை நிமிர்த்தணும். அப்போ அந்த நேரத்தில் நமக்கு முன்னாடி காபத்துல்லா தெரியும். காபத்துல்லாவை பார்த்துருமே கேட்குற துவா உடனே கபூலாகும். பொதுவில் காபத்துல்லாவில் கேட்குற எல்லா துவாவும் கபூலாகும். ஆனால் உடனே ரொம்ப பவராக உடனே கபூலாகக்கூடிய நேரம் என்னென்னா பார்த்ததும் கேட்கக்கூடிய நேரம். கண் சிமிட்டது வர கேட்குற துவாவுக்கு இன்னும் பவர் இருக்குது. இப்படி பார்த்து கண் சிமிட்டுறமே அதுக்குள்ளே கேட்குற துவாவுக்கு இன்னும் பவர் இருக்குது. அதில் எவ்வளவு நம்ம கேட்க முடியும்? காபா பார்த்தாவே அழுக வந்துடும். காபா பார்த்தாவே அழுக வந்துடும். அழுக வந்தால் கண்ணீர் வந்தால் கண் சிமிட்டிடுவோம். அதுக்குள்ளே நம்ம துவா கேட்கணும். ஒரு நாலு துவா கேட்போம். முதல்ல அதை பார்த்ததுமே எல்லாம் ஈமானுடைய வாழ்க்கையும் ஈமானுடைய மௌத்தையும் கூட கேட்கணும் காபாவை பார்த்ததுமே. ரெண்டாவது வந்து வாழ்நாளையில் கேட்குற துவா பூரா கபூலாக்கடா அல்லா அப்படின்னு கேட்டுடணும். மூணாவது திரும்ப திரும்ப வரக்கூடிய பாக்கியத்தை கொடு, திரும்ப திரும்ப வரணும். நாலாவது துவா பரக்கத்தான வாழ்க்கை குடுறா அல்லா, பரக்கத்தான கடன் இல்லாத பரக்கத்தான வாழ்க்கை. இதை துவாவை நம்ம கேட்டுட்டு அடுத்து நமக்கு என்னென்ன தேவைகளோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் நம்ம அழுது துவா கேட்குறோம். துவா கேட்ட பின்னாடி ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு நேராக நின்று நம்முடைய உம்ராவுடைய தவாஃபை ஆரம்பிக்க போகிறோம். ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு நேராக நின்று பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர், நம்முடைய உள்ளங்கை காபத்துல்லாவுடைய அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு நேராக இருக்கணும் சொல்லிட்டு நாம் அப்படியே தவாஃப் செய்கிறோம். அந்த சுத்துல அதிகமாக நம்ம ஓதுறது மூணாவது கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இந்த மூணாவது கலிமாவை நாம் ஓதிட்டு நாம் சில துவாக்களை சொல்லிக்கிட்டே வருவோம். அதை நீங்கள் பின்னாடி சொல்லிக்கிட்டே வரணும். ருக்குனுல் யமான்ற ஒரு மூளை இருக்குது. அந்த மூளை கிட்ட வந்ததுமே ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனத்தா வக்கினா அஸாபன்னார். அந்த ருக்குனுல் யமான் மூலையில் எழுபது மலக்குமார்கள் நிற்கிறாங்களாம்.
நாம் துவா கேட்கும் போது அந்த எழுபது மலக்குமார்கள் ஆமீன் சொல்வதோடு நமக்கு துவா செய்கிறாங்க. அந்த ருக்குனுல் யமான் மூலைக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. அந்த இடத்துல எழுபது மலக்குமார்கள் நல்லா நிறுத்திடுவாங்க. அப்போ அந்த இடத்துல ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தா வக்கீனா அதாபன்னார் வஅத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அசீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். இதை ஓதிக்கிட்டே வந்ததுமே ஹஜர் அஸ்வத் கல் வந்துடும். வந்ததுமே மறுபடியும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அது சொன்னதுமே ஒரு சுற்று முடிஞ்சிருச்சு. இப்படி ஏழு தடவை நம்ம அந்த காபத்துல்லாவை சுற்றிட்டு ஏழாவது சுற்றுல ஹஜர் அஸ்வத் கல்லால் முடிச்சுக்கிறோம். முடித்தோம்னா உம்ராவுடைய ஆ ஒவ்வொரு சுற்றுக்கு சொல்கிறோம். இந்த ஏழு தடவை சுற்றின பின்னாடி ரெண்டு ரக்காயத்து மக்காம இப்ராஹிமில் தொழுகணும். மக்காம இப்ராஹிம்னா அந்த காபாவை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே அதுதான். எங்கே கூட்டம் குறைவாக இருக்குதோ அந்த இடத்துல ரெண்டு ரக்காயத்து நம்ம தொழுகிறோம். தவாஃபுடைய இரண்டு ரக்காயத்து அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம். தவாஃபுடைய இரண்டு ரக்காயத்து. அதில் முதல் ரக்காயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சூறாவும் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூறாவும் ஓதுறோம். இரண்டாவது ரக்காயத்தில் அல்ஹம் சூறாவும் குல் ஹுவல்லாஹ் சூறாவும். ரசூலுல்லாஹுக்கு பிடித்தமான சூறாக்கள் இந்த ரெண்டும். இந்த ரெண்டுல ஷிர்கை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய சூறா. இந்த ரெண்டையும் ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்குறோம். தொழுகிற சலாம் கொடுத்ததுமே நம்ம காபாவை முன்னோக்கி அப்படியே துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மக்காம இப்ராஹிமில் கேட்குற துவா உடனே கபூலாகும். அங்கேயும் நம்ம கொஞ்ச நேரம் துவா ஓதிட்டு எழுந்து சஃபா மலைக்கு போகிறோம். போகிற வழியில் தண்ணி வச்சுருப்பாங்க, ஜம்ஜம் தண்ணீர். அதில் ஐஸ் தண்ணியும் இருக்கும், சாதா தண்ணி இருக்கும். நாம் சாதா தண்ணீர் தான் குடிக்கணும். அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும்போது ஏன் சாதா தண்ணீர் குடிக்கிறோம்னா அதிகமாக குடிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அந்த ஐஸ் தண்ணினால் பாதிப்பு வரும், தொண்டை வலி வரும், தொண்டை கட்டிக்கும், சிரமமாக போயிடும். அதனால் என்ன செய்யணுங்க, சாதா தண்ணீர் நம்ம குடிக்கிறோம். ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் போது துவா கேட்டுகிட்டே குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது முதல்ல என்ன செய்யணும், யா அல்லாஹ் அல்லாஹ் மர்சுக்குனா இல்மன் நாஃபியா, எல்லா பிரயோஜனமான அறிவை கொடு, இல்மை கொடு, நல்ல படிப்பை கொடு, வரிசுக்கன் வாசியா, விசாலமான பரக்கத்தை செய், ஒ ஷிஃபா அன் மின் குல்லிதா, எல்லா நோயை விட்டு பாதுகாப்பு கொடு. நம்மளுக்கு அரபி தெரியல, தமிழில் துவா கேட்டுகிட்டே குடிக்கிறோம். ஒவ்வொரு மடக்குக்கும் எல்லாம் இதை கொண்டு இந்த காரியத்தை நடத்தி கொடு அப்படி துவா கேட்டுக்கிட்டே நீங்கள் குடிச்சிங்கன்னா எல்லாம் கபூல் ஆயிரும். அந்த ஜம்ஜம் தண்ணீர் என்ன செய்யணும், முகமெல்லாம் கழு தொடங்க தண்ணீரை கொண்டு நெஞ்சலிலாம் ஊற்றுங்க, தலைக்கெல்லாம் ஊற்றுங்க. இது உடல் சம்பந்தமான நோய் அந்த தண்ணீர் பட்டால் குணமாயிரும். அவ்வளோ பவர் இருக்குது அந்த ஜம்ஜம் நீருக்கு. ஒரு ஜம்ஜம் நீரை நம்ம குடிக்கும் போதெல்லாம் துவா ஓதிட்டே குடிக்கணும். குடிச்சு முடிஞ்ச பின்னாடி துவா ஓதுனா கபூல் ஆகுமா? குடிக்கும் போது ஓதுறது, குடிக்கிறதுக்கு முன்னாடி ஜம்ஜம் ஜம் தண்ணீரை குடிச்சுக்கிட்டு.